ஒரு ப்ளவுஸில் முதுகு துணியோட அளவு வந்து மடித்து தைக்கும் பொழுது இந்த பட்டியோட அளவு ரொம்ப இறக்கமாக இருந்துச்சு, அதை மடிக்கிற அளவுக்கு துணி இல்லைன்னா அதை எப்படி நம்ம சரி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு ஷோல்டரை சரியாக வச்சு நம்ம முன்பக்கத்து துணி இப்படி இழுக்கும் பொழுது இது பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வருது. ஆனால் நம்ம மார்க் பண்ணியிருக்க இடம் வந்து இந்த அளவுக்கு ஒரு 2 இன்ச்சு வந்து மடிக்கிறதுக்காக நம்ம துணி விட்டு மார்க் பண்ணி அளவு எடுத்தோம். இந்த அளவுக்கு இறக்கம் வரும் பொழுது அவங்க ப்ளவுஸோட அளவு வந்து மாறும். அதனால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த பட்டியை ஃபஸ்ட்டு கொக்கி பீஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடியே இதை நம்ம சரி பார்த்து முதுகு பீஸ் துணியை மடிச்சிக்கணும். இந்த பட்டியை வந்து நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சமாக வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது நமக்கு மார்க் பண்ண அளவுக்கு ஈக்குவலாக நமக்கு முதுகு பீஸ் துணியை மடிக்கிறதுக்கு துணி வந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம முதுகு துணியை மடிச்சுட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொக்கி பீஸ் கழுத்து பீஸ்லாம் ஏற்றலாம். இப்போ இதுவே இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு, அதனால் நம்ம இதை வந்து மடிச்சிருக்கோம் பட்டி துணியை. அதுவே நமக்கு வந்து இந்த அளவுக்கு நமக்கு கீழே மடிக்கிற அளவுக்கு துணி இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக, எல்லாருக்குமே ஸ்டார்டிங் ப்ளவுஸ் தைக்கும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய பேருக்கு வரும். இந்த அளவுக்கு துணி இருக்குது, இல்லை பட்டியோட துணி இறக்கமாக இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் துணி வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டு படிமான தையல் மாதிரி போட்டு இந்த ஜாயின் பண்ண துணியை வந்து நம்ம மடித்து பேக் சைடு மடித்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டு கொடுக்கலாம். நம்ம அவங்க கொடுக்குற அளவுக்கு வந்து நம்ம தச்சு தர மாதிரி பார்த்துக்கணும். பாருங்க, இதையும் அது அளவுக்கு நம்ம மடித்து தையல் போட்டுடலாம். இப்போது நம்ம முதுகு பீஸை மடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஷோல்டரை ஜாயின் பண்ணிட்டு கொக்கி பீஸ் ஏற்றலாம்.
இப்போ நம்ம பார்க்கும் பொழுது அவங்க கொடுத்துருக்க அளவு சரியாக வந்துருச்சு. அதுக்கப்புறமா நாம் ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பீஸ் எடுத்துட்டு கை ஏற்றலாம்.